ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தி. என் பிள்ளையிடம் இப்போது பேசியே ஆகணும், என்றே பேசியாகணும், இந்த நொடியே பேசியாகணும். தங்கமே, சந்தேகங்களை ஏதோ உன் ரூபத்தில் நான் தீர்த்து வைத்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய்தானே? குழப்பம் ஏதுமின்றி காரியங்களை செய்து வெற்றி பெறுவாய்தானே? ஆம் தங்கமே, உனக்கு ஒரு உண்மையை விளக்கி தெளிவை தரப்போகிறேன். மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. உனக்கு ஒரு புதிய நம்பிக்கை வரப்போகுது, புதிய உற்சாகம் வரப்போகுது, புதிய தெம்பு கிடைக்கப் போகுது. விடியல் காலம் பிறக்கும் என்ற தெளிவு உன்னிடம் நம்பிக்கையாக கிடைக்கப் போகிறது. இன்றைய வியாழனில் சிரித்த முகத்தோடு இந்த நாளை எதிர்கொள்ளப் போகிறாய். அவ்வளவுதான், ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டேன். நல்லதே நடக்கும் தங்கமே. நல்ல நிகழ்வுகள் இல்லத்தில் நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கப் போகுது. அப்படி என்றால் என்ன? என்று நடக்க ஆரம்பித்துவிடும், தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நான் சொல்வதை நம்பு. இயல்பாக பதட்டம் இல்லாமல் உன் வேலையை செய். ஏதோ ஒன்று உன்னை குழப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதை கண்டும் காணாமல் இருந்துவிடு. அதை போய் புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழக்கக்கூடாது. ஆனால் புரிந்து கொண்டதை முயற்சி செய்ய வேண்டும். புரிந்து கொண்டதை முயற்சியோடு செய்ய வேண்டும். நான் சொல்ல வந்ததே இதுதான். உன் மனம் தூய்மையானது என்று எனக்கு தெரியும். நான் இப்போ நேற்றைய அல்ல, நான் வெகு நாட்களாக பார்த்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எதற்கு அவர்கள் காலை பிடித்து கொண்டிருக்கிறாய்? எதற்கு உன்னை நம்ப வேண்டும்? வேண்டாம். அவர்கள் நம்பித்தான் உன் செயல் எப்படி என்று தெரிய வேண்டுமா? நான் ஒருத்தன் போதாதா உனக்கு? இப்படி போராடி கொண்டிருந்தால் நீ சொல்லும் உண்மையை உடனே புரிந்து கொள்ளப் போகிறார்களா? உன் வேலையை மட்டும் பார். பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும் என்று எதற்காக சொல்கிறேன்? முன்பை விட இன்னும் சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி இந்த நேரத்தில் தேவை. அதைத்தான் உன் சாயி தருகிறேன். உன் முழு கவனத்தையும் முழு முயற்சியில் கொடுத்துவிடு. நிறைய போராடுகிறாய், நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாய், நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். பின் என்ன தங்கமே? விடிவு காலம் என்று ஒன்று இல்லாமல் போய்விடுமா உனக்கு?
அப்பேற்பட்ட சூழலையும் சந்தித்தாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். இதையும் கடந்து பொன்னான அந்த காலத்தில் நுழைந்து இன்பமாக இருக்கப் போகிறாய். இது நடக்கும் தங்கமே. அவசர அவசரமாக என்று என் பிள்ளைக்கு இந்த வியாழனில் பேச வந்தேன். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி தருகிறேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க நான் உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். நிச்சயமாக நடத்தியே தீருவேன். நிம்மதியாக இரு. அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து இந்த சாயியை மட்டும் மனதில் நினைச்சிக்கோ, போதும். மிகப்பெரிய நல்ல செய்தி, மிகப்பெரிய மங்கள செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது நடக்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. ஓம் சாயி என்று ஒரு முறை மனதார பதிவிடு. ஓம் சாயி என்று மனமாற ஒரே ஒரு முறை மட்டும் பதிவு பண்ணு. என் பிள்ளைக்கு நான் என்ன செய்கிறேன் என்று பார். விதி என்று நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. இந்த சாயியிடம் தொடர்ந்து வேண்டும். விதி விலக்கு என்று ஒன்று உள்ளது. என் திருவடிபட்டு உன் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். காலதாமதமானாலும் கட்டாயம் நடந்தே தீரும். விரைவில் அனைத்தும் கைகூடும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நான் அற்புதமான தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு பிரகாசமாக இருக்கும், மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு முற்றிலுமாக உண்டு. இன்னல்கள் கடந்து விட்டாய். இனி நாள்தோறும் நான் சொன்ன வாக்குப்படிதான் நடக்கும். அனைத்தும் மாறும். புது புது முயற்சிகளை மட்டும் செய்ய முயற்சி செய். அனைத்தும் வெற்றியும் பெறும். நிச்சயமாக வெற்றி பெறும். நான் ஒன்று சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு. உன் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீரை எல்லாம் நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்பாகிறது. பொறுத்திருந்து பாரேன், உனக்கு சந்தோஷம்தானே.
உன் குடும்பம் கூட குறை கூறி கூடி நின்று வசைபாடுகிறதே என்று கவலைப்பட்டாய். கலங்காதே, உன் கஷ்டங்கள் கால் தூசிதான் கடந்து செல்லும். இந்த சாயின் அருளால் உன் வாழ்க்கை மாறும். ஒரு நாள் உன் மனம் நிறைந்த வழிகாட்டும், வழி காட்டுவேன் தங்கமே. இதோ இன்று உன் வீட்டிற்குள் வந்துதான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். மிக அவசரமான செய்தியை பேசிக்கொண்டிருக்கிறேன். எட்டி நின்று சொல்ல மாட்டேன், என் பிள்ளையின் பக்கத்தில் இருந்து தான் சொல்கிறேன். உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் முகம் வாடிய முகம் இனி தெளிவு பெறும். என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்கும், குறைவில்லாமல் நடக்கும். என்னிடம் எவ்வளவு மன்றாடி வேண்டினாய், அதற்கெல்லாம் இன்முகத்தோடு நன்றி சொல்லப் போகிறாய் எனக்கு. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் இப்படியே இருக்கிறேனே சாயி என்று எவ்வளவு தூரம் அழுதாய். நம்பிக்கை இல்லாமல் முன்னேறு என்று சொன்னேன். நம்பிக்கை இழக்கவில்லை, நம்பிக்கை நீ இழக்கவே இல்லை. ஏதோ என் பிள்ளையான உனக்கு நல்லதை நடத்தி தான் காண்பிக்கப் போகிறேன். உன் விருப்பத்தை நடத்தி பூர்த்தி செய்யப் போகிறேன். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லப் போகிறேன். கலங்காதிரு தங்கமே, நான் இருக்கிறேன் தங்கமே உனக்கு. நீ செய்யும் செயல் உன் குடும்பத்தையே காக்கப் போகிறது. இதுதான் வாழ்க்கை என்று எடுத்துச் சொல்லப் போகிறாய். இனி வரும் பிரச்சனைகள் சமாளித்து விடுவாய். பின் என்ன தங்கமே, இதுதான் உன் வாழ்க்கை என்று மற்றவரிடம் சொல்லி வெல்லப் போகிறாய். ஓம் சாய்ராம்.